ஓம் மகாதேவியை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, இன்று தந்தையார் தந்தையார் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சுகாதிபதி சந்திரன் பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மாலைக்கு மேல் சந்திராஷ்டமம் வருவதால் எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் வாக்கு கொடுப்பதற்கு முன் உங்களால் முடிந்தால் மட்டும் வாக்கு கொடுக்கவும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மிதுன ராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்திற்கு வரவிருப்பதால் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். தைரியம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த கல்வி சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் அவரது நட்பு வீடான தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு யோகமான பலன்கள் வந்து சேரும். ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் வேகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். வைராக்கியமிக்க உங்களுக்கு இன்று சற்று பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டால் நல்லது. அரசாங்கம் மூலமாக நடைபெற வேண்டிய அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடந்தேறும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் தாயார் தாய்வழி உறவினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறி அகலும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று தைரியஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி சந்திரன் புகை இருப்பதால் தொழில் சம்பந்தமான நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் நல்லபடியாக வெற்றி பெறும். குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தாலும் அவை அனைத்தும் ராசிநாதனுடைய சஞ்சாரத்தால் முற்று முழுவதுமாக நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அனைத்து விதங்களிலும் உங்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதால் கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் சிற்சில கசப்புணர்வுகள் வரலாம். குடும்பத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று ராசியில் புகையிருக்கும் அஷ்டமாதிபதி சந்திரனால் தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களும் வேகம் பெறும். தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், குரு இருப்பதால் நீண்ட நாட்களாக இழுபறியான காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்தேறும். அரசாங்கம் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று தந்தையார் தந்தையார் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கசப்புணர்வுகள் மாறும். வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் ரணருண ரோகாதிபதி சந்திரன் வர இருப்பதால் லாபங்கள் பாதிக்கப்படலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை திட்டமிட்டு செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு, சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்தில் வரவிருக்கும் பஞ்சமாதிபதி சந்திரனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக முடிக்காமல் இருந்து வந்த வேலையை இன்று நல்லபடியாக முடிப்பீர்கள். மேலிடம் உங்களுக்கான பொறுப்புகளை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட செய்தி வந்து என்ன அப்படின்னா, ஹோரைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நாம் தினமும் வந்து ராசிபலன் சொல்லும்போது இந்த ராசிபலனோடு சேர்த்து நாம் அந்த ஹோரைகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டமான ஹோரைகள் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹோரைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன கிஃப்டில் வந்து இதுவும் ஒன்று. நவக்கிரகங்களில் சாயா கிரகங்களான, அதாவது நிழல் கிரகங்களான ராகுகேதுவை தவிர மீதி இருக்கக்கூடிய ஏழு நாயகர்களுக்கும் ஏழு கிரகங்களுக்கும் ஏழு நாட்கள் கொடுக்கப்பட்டது. இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரியன், திங்கக்கிழமைன்னா சந்திரன், செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய், புதன்கிழமைன்னா புதன், வியாழக்கிழமைன்னா குரு, வெள்ளிக்கிழமைன்னா சுக்கிரன், சனிக்கிழமைன்னா சனி அப்படிங்கிற மாதிரி ஏழு நாட்களுக்கும் ஏழு கிரகங்களை நமது முன்னோர்கள் நிர்ணயம் செய்தனர். இதில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாயகருடைய ஹோரை வந்து மூ மூணு முறை வரும். அதாவது காலையில், பகலில் மற்றும் இரவில். இதில் வந்து ஒரு நாயகருடைய ஹோரை வந்து மூன்று முறை ஒரு நாளைக்கு வரும். ஒரு நாளை அப்படி ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரம். அதாவது இன்னைக்கு காலையில் சூரிய உதயத்திலேருந்து நாளைக்கு காலையில் சூரிய உதயம் வரை அந்த நாள் ஒரு நாள் என்று நமது ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, ஞாயிற்றுக்கிழமையினுடைய நாயகரான சூரியன் அவருடைய ஹோரை அப்படிங்கிறது தான் காலையில் ஆறு மணிக்கு உதயமாகும். அப்போ சூரிய ஹோரை எப்போ வரும் அப்படின்னா, காலையில் ஆறு மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு சூரிய ஹோரை, பின் மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஹோரை, அப்புறம் இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி வரை. அப்போ ஒரு நாளைக்கு மூன்று முறை இந்த சூரிய ஹோரை எனப்படுவது ஞாயிற்றுக்கிழமை வரும். இதே மாதிரி திங்கட்கிழமை காலையில் சந்திரஹோரை, செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாஹோரை, புதன்கிழமை காலையில் புதன் ஹோரை, வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரை, வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு சுக்கிரஹோரை, சனிக்கிழமை காலையில் சனிஹோரை வரும். இப்போது எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ஹோரை வரும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேலண்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த தினசரி கேலண்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். தெரியாதவர்கள் பஞ்சாங்கத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுவும் தெரியாதவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட போய் நீங்கள் ஆலோசனை பண்ணிங்கன்னா அவங்க வந்து அந்த ஹோரை சம்மந்தப்பட்ட லிஸ்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா, யார் யாருக்கு எந்தெந்த ஹோரைகள் வந்து ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும், எந்தெந்த ஹோரைகளில் எந்தெந்த விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
பொதுவாக எல்லாருக்குமே குருஹோரை ரொம்ப ரொம்ப அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். குருஹோரை வந்து எல்லாருக்குமே அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக எல்லா விஷயங்களுக்கும் குருஹோரையை வந்து எல்லாருமே தேர்வு செஞ்சுப்பாங்க. அதில் மகர ராசியை தவிர இது எல்லாருமே குருஹோரையில் வந்து குருஹோரையை நாம் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா விஷயங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலம் வரணும் அப்படின்னா நீங்கள் சூரிய ஹோரையில் முயற்சி பண்ணினீங்கன்னா அது நடக்கும். இப்போ வந்து ஒரு தந்தையார் வழியில் வந்து ஒரு சொத்து சம்பந்தமான விஷயம், இல்லை தந்தையார் புதிதாக சொத்து வாங்க போகிறார், அது சம்பந்தமாக நீங்கள் முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா சூரிய ஹோரையில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ தாயார் சம்பந்தமான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சந்திரஹோரையில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும். அம்மன் கோவில் கட்டுவது, அம்மன் கோவிலுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பது, அந்த மாதிரியான காரியங்களில் நீங்கள் ஈடுபடணும்னாலும் சந்திரஹோரையில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரையை பொறுத்தவரை பூமி சம்பந்தமான விஷயங்கள், மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள், மங்கள காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போது நீங்கள் செவ்வாய் ஹோரையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது கல்வி சம்பந்தமான விஷயத்திற்கு, ஞானம் சம்பந்தமான விஷயத்திற்கு புதன் ஹோரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுபகாரியங்கள், எந்த ஒரு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சுபகாரியங்களுக்கு வந்து குருஹோரையும், திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் வந்து இந்த உலகத்தில் நாம் எதெல்லாம் அனுபவிக்கிறோம், இப்போ வந்து கார் வாங்குறது, புதிதாக ஆடை வாங்குவது, இது எல்லாமே நீங்கள் சுக்கிரஹோரையில் நீங்கள் செய்யலாம். தொழில் சம்பந்தமான விஷயங்கள், கர்மா சம்பந்தமான விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சனிஹோரையில் செய்யலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே பொதுவான விஷயங்கள் தான். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு ஹோரைகள் அனுகூலமாக இருக்கும். அது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை போய் உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு உங்களுக்கு எந்தெந்த ஹோரைகள் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். நாளைக்கு நாம் நாளைய ராசி பலனோடும் புதிதான ஒரு ஜோதிட செய்தியுடனும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.